அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே ஒரு விதமான ஒரு பதட்டத் தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கிறேன் ஒரு ஆசிரியர் பார்த்தாலே எனக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துடும் இத்தனை ஆசிரியர்களை ஒரே அரங்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க நான்லாம் ஸ்கூலில் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் தான் பாதி நேரம் வெளியில தான் நின்றுட்டுருப்பேன் இன்னைக்கு உங்கள் முன்னாடி வாய்ப்பு கொடுத்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஆசிரியர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை ஒரு மாணவனாக மாணவர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகளைப் போல கிடையாது இந்த பணி ஒரு அறிவார்ந்த தலைமுறை உருவாக்குகின்ற ஒரு அறப்பணி என்று சொல்லலாம் விருது பெறுபவர்கள் பெறுபவர்கள் மட்டுமல்ல இன்றைக்கு வகுப்பறையில் பாடம் எடுத்துக்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்வோம் இந்த கல்வியை கொடுக்கின்ற உன்னதமான பணியை தான் நீங்கள் ஆசிரியர்கள் பெருமக்கள் நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க பொதுவாக மாணவர்கள் தான் நல்லா படித்து ஆசிரியர்களிடம் இந்த வெரி குட் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க ஆனால் இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்க அனைவரும் உங்களுடைய சிறப்பான பணியின் மூலம் நம்முடைய தமிழ்நாடு அரசிடமும் பள்ளி துறையிடமும் அந்த வெரி குட் சர்டிஃபிகேட் அப்படியே இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க அதற்கு வாழ்த்துக்கள் ஒரு வகையில் பார்த்தா திராவிட இயக்க தலைவர்கள் அனைவருமே ஆசிரியர்கள் தான் தமிழ் சமூகத்திற்கு மானமும் அறிவும் ஊட்ட வந்த ஆசிரியர்கள் தான் அதனால்தான் தந்தை பெ பெரியார் அவர்களை இப்பொழுதும் நாம் அறிவாசன் அப்படின்னு கூப்பிடுறோம் அறிவோடு சேர்த்து மானத்தையும் சொல்லி தந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான் பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பாடம் நடத்துறது போலவே தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு கருத்துக்களை மக்களுக்கு புரிகின்ற மொழியில் எடுத்து சொன்னார் அதே போல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பள்ளி ஆசிரியரை தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கினார் கலைஞருடைய முதல் பணியே ஆசிரியர் பணிதான் மாணவனேசன் முரசொலி போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராகத்தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை துவங்கியவர் முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் நீதி கட்சியுடைய தலைவர்களில் ஒருவர் பணகளரசர் அவரை பற்றி அவருடைய அந்த ஆசிரியர்கள் எடுத்த பாடமும் பாட புத்தகத்தில் இருந்த தான் நம்முடைய முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்களை பொது வாழ்க்கைக்கு வர ஒரு இயக்கத்தை எப்படி நடத்தணும் ஒரு அரசை எப்படி திறம்பட நடத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கே ஆசிரியராக இருந்தவர் தான் முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆகவே தான் ஆசிரியர்கள் மேலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி அக்கறை உண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஆசிரியருடைய நலன்களில் தனி கவனம் செலுத்திட்டு வராங்க ஒரு மாணவன் வாழ்க்கையில் முன்னேறணும்னா என்னென்ன செய்யணுன்னு இடத்துல யோசித்து திட்டங்களை தந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மண் அவர்கள் அதனால தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டமாக இருந்தால் இந்தியாவிலேயே முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது நம்முடைய தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு அந்த திட்டம் அரசு உதவி பெறும் எய்டட் ஸ்கூலுக்கும் விரி விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு ஒரு ஒரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு ஒரு நாளும் இருபது லட்சம் குழந்தைங்க அந்த திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிட்டு வராங்க பெண்கள் உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு வராங்க இந்த திட்டத்தின் மூலம் மூன்று லட்சம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு இருக்கு அதே போல எப்படி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டமோ அதுவே மாணவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழ் புதல் அப்படிங்கிற ஒரு திட்டம் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேர்ந்துள்ள மூன்று லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு உங்ககிட்ட படித்த அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு நூற்று கணக்கில் ஐஐடி என்ஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்து படிக்கிறாங்க நம்முடைய அரசு சார்பாக வழங்கப்படுகின்ற பயிற்சி மற்றும் ஆசிரியர் உங்களுடைய வழிகாட்டல்தான் இந்த அத்தனை சாதனை சாதனைகளுக்கும் ஒரே காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுடைய முதல் பயண செலவையும் முதல் ஆண்டுக்கான முழு செலவையும் கழக அரசே ஏற்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க இந்த திட்டங்கள் எல்லாம் மாணவர்கள் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல ஆசிரியர்களாகிய உங்களுக்கும் மனநிலை தரும் என்ற நம்பிக்கை இந்த அரசிற்கு இருக்கின்றது மனிதர்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்குது அந்த ஆற்றலை தூண்டுகின்ற ஆசிரியர்கள் உங்களுடைய கடமை அப்பொழுதுதான் நம்முடைய மாணவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக வளர்ந்து வருவாங்க தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சிக்குன்னு தனி வரலாறு உண்டு கட்சி காலத்தில் தொடங்கி திராவிட மாடல் ஆட்சி வரை நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு இந்த வரலாறு நம்முடைய நம்முடைய அரசனுடைய பாடத்திட்டத்தை பற்றி ஒருவர் குறை சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு தெரியும் நேற்று நேற்று முன்தினம் அவருக்கு நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமணி அவர்கள் ஒரு சிறந்த பதிலை கொடுத்திருக்கின்றார் ஆனால் என்னை பொறுத்தவரை மாணவர்களை சுயமாக சிந்திக்கின்ற தூண்டுகின்ற கல்வி முறை தான் சிறந்த கல்வி முறை அந்த வகையில் பார்த்தா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் கல்வி முறை தான் மாணவர்களை சிந்திக்க வைக்கின்ற எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கே பகுத்தறிவோடு கேள்வி கேட்கின்ற கல்வி முறையாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய கல்வி முறை அமைஞ்சிருக்கு நம்முடைய தமிழ்நாடுடைய பாடத்திட்டத்தில் படித்த எத்தனையோ பேர் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள்லாம் வந்திருக்கிறாங்க வீரமுத்துவேல் மாதிரி இஸ்ரோவில் பெரிய பொறுப்புலேயும் இருக்காங்க நம்முடைய அரசு பள்ளியில் உங்களிடம் படித்த மாணவர்கள் பல பேர் இந்தியாவிலும் வெளிநாடுகளையும் ஐடி துறையில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டுடைய கல்வி முறையை குறை சொல்கிறதை எந்த நாளும் நாம் ஏற்க முடியாது அப்படி யாராவது குறை சொன்னால் அது நம்முடைய பள்ளி மாணவர்களை நம்முடைய ஆசிரியர்களை அவமதிக்கிறதுக்கு சமம் அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று கூறிக்கொண்டு யார் என்ன சொன்னாலும் இப்போ நம்முடைய சிலபஸ் படிக்கின்ற மாணவர்கள்தான் எதிர்காலத்தில் இன்னும் பல சாதனைகளை படைக்கப் போவது உறுதி என்று கூறிக்கொண்டு இந்த சாதனைக்கெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் அடிப்படை காரணம் என்பதையும் நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் என்னுடைய துறை நிகழ்ச்சியை விட நான் அதிகமாக கலந்து கொள்வது அவருடைய துறை நிகழ்ச்சி தான் நான் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே தான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருவார் நேற்றும் இன்றும் நான் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக இருந்தது அவர் இடத்துல கேட்டார் நான் அஞ்சாம் தேதி ஆசிரியர்கள் நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார் நான் ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டேன் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு நிகழ்ச்சிகள் திருமண நிகழ்ச்சிகள்லாம் இருக்குன்னு உடனே என்ன சொன்ன நான் அங்கேயே நடத்திடுறேன் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே நான் நிகழ்ச்சியை நடத்திடுறேன் அப்படின்ட்டார் நானும் அவருடைய நிகழ்ச்சிகளை வந்து பெரும்பாலும் கலந்து கொள்வது எப்படியாவது க கலந்து கொள்வேன் ஏன்னா இங்கே இருக்கின்ற அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா அவர்தான் அதிகமாக சுற்றிக்கிட்டே இருப்பார் வந்து ஒரு பள்ளியில் போய் ஆய்வு அப்படி இருப்பாரு வெளிநாட்டுல இருப்பாரு வெளிநாட்டுல மாணவர்கள் ஆசிரியர்கள்லாம் கூட்டிட்டு நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆசிரியர்கள்லாம் கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவார் ஒரு வாரத்துக்கு முன்பு கூட பாத்தீங்கன்னா அவர் ஹாங்காங்ல இருந்தார் இப்படி அவர் எப்பெல்லாம் சென்னைக்கு வந்துடுறாரோ தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரோ அதனால அவர் நான் வந்து எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் கலந்து கொள்வது அதை தவிர்க்க முடியாமல் கலந்து கொள்வேன் அந்த வகையில் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றேன் இந்த நேரத்தில் இங்கே வந்துள்ள ஆசிரியர்களுக்கு விளையாட்டுத் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன் வழக்கமாக நான் வைக்கின்ற கோரிக்கை தான் நீங்கள் எல்லாம் விருது பெற்றுள்ள ஆசிரியர்கள் நீங்கள் விருது விருது பெறுவது போல நம்முடைய மான செல்வங்களும் விளையாட்டங்கள் விளையாட்டுல பதக்கங்களை பெற வேண்டும் அதற்கு நன்றாக விளையாடுகின்ற மாணவன் ஆரோக்கியமாக இருப்பான் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாணவன் தான் நன்றாக படிப்பான் எனவே பிடி பீரியடை மட்டும் தயவு செய்து கடன் வாங்காதீங்கன்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல் இன்னொரு கோரிக்கை விளையாட்டுத் துறையின் சார்பாக நாங்கள் இன்னைக்கு வருடம் முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை கோப்பை போட்டிகள் கொண்டிருக்கிறோம் பல்வேறு போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறைக்கு அமைச்சர்களுக்கு உங்கள் மூலம் ஒரு கோரிக்கை ஆசிரியர்களுக்கும் எப்படி நாங்கள் மாணவர்களுக்கு போட்டி நடத்துகிறோமோ ஆசிரியர்களுக்கும் போட்டி நடத்துங்க நம்முடைய விளையாட்டுத்துறையும் உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையும் சேர்ந்து இந்த போட்டி நடத்த வேண்டும் ஆசிரியர்கள் நீங்கள் விளையாண்டாதான் குழந்தைகளையும் மாணவர்களையும் நீங்கள் விளையாட விடுவீங்க எனவே அந்த கோரிக்கையும் இந்த நேரத்தில் நான் வைத்துக்கொண்டு ஆசிரியர்கள் உங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் வைச்சிருக்கிறீங்க அண்ணன் லியோனி அவர்கள் சொன்னது போல் அண்ணன் அன்பரசன் அவர்கள் சொன்னது போல் இது டெங்கு காய்ச்சல்லாம் கிடையாது சாதாரண ஒரு வைரல் ஃபீவர் தான் விரைவில் சரியாயிடும் அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியான மருந்தை உங்களுக்கு சரியான நேரத்தில் கொடுப்பாங்க என்று கூறிக்கொண்டு விருது பெற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்